எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? எங்கள் வீட்டில் வந்துட்டு கருப்பு கவுனி அரிசி கஞ்சியும் இட்லி சட்னி. நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டாச்சு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் வீட்டில் என்ன சமையல்? யாரும் இன்னும் லைவில் வரல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். லைவ் போட்டு ஒரு மூணு நாள் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ரெண்டு நாள் ஆயிடுச்சு. சரி, அதனால் இன்னைக்கு கொஞ்சம் லைவில் வரலாம் அப்படின்னு பார்த்தேன். இப்போ தான் ஒருத்தவங்க வர ஆரம்பிச்சிருக்கீங்க லைவில். ஆமாம், நான் ஆல்ரெடி வந்து மசாலா எல்லாமே வந்துட்டு போட்டிருப்பேன். வீட்டில் வந்துட்டு வீட்டு பிஸ்னஸ் பண்ணுறோம். மசாலா பொருட்கள் எல்லாமே நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. இன்றைக்கி வந்துட்டு மட்டன் மசாலாவும், அடுத்து பார்த்தீங்கன்னா chicken sixty five masala, chicken குழம்பு மசாலா இன்றைக்கி ரெடி பண்ண போகிறாங்க. அதோட இது வந்துட்டு வீடியோ கண்டிப்பாக நான் போடுறேன்.
நான் இங்கே எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்துட்டேங்க. வந்துட்டு பல்லு வலி தாங்கலைன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, வந்து பல்லெல்லாம் பிடுங்கிட்டேன். அதோட இப்போ பரவாயில்ல, ஓரளவு ஓகே தான்.
தெரியாது எனக்கு கேட்கலாம் மறந்து
எடுத்தப்ப ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் வலி இருந்தது. இப்போ ஓகே, இப்போ நார்மலாக இருக்கேன்.
என்ன கேட்காம நீ பாட்டுக்கு கிளம்பினாலும் அப்படி பேசலாமா? எதுக்கு அத்தாவும் உங்களை அறிவுங்கிறது இல்லாம இருக்கும். எங்க எப்படி பேசணும்னு தெரியறது இல்லை. நீனும் ஒண்ணுமே சொல்லாம நீ பாட்டுக்கு போயிட்ட அத்தா கூட.
அப்புறம்
சரி மாமி அத்தா வர சொல்ல மாமி எல்லாத்தையும் உனக்கு தெரியும். ஏன்டி அத்தா இருந்தாலும் இப்படி இருக்கிறீங்க, யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது. அதெல்லாம் நல்ல மனசு உள்ளதுதான் அதெல்லாம் பேச வேஸ்டா இருக்கக்கூடாது அது வேற.
ஒரு லைக் பண்ணியிருக்கீங்க, thank you thank you. மூணு பேர் இப்போ தான் லைவில் வர ஆரம்பிச்சிருக்காங்க, பார்க்கலாம். மதியம் என்ன சாப்பாடு செய்கிறதுன்ட்டு இன்னும் ஒரு முடிவு பண்ணலை. நேற்று வந்துட்டு சோறாக்கிட்டு குடலானோம், அது கூட கீரை துவட்டி அப்புறம் அவரைக்காய் பொரியல் பண்ணியாச்சு நேற்று. இன்றைக்கி வந்து என்ன செய்கிறதுன்னு ஒன்றும் முடிவு பண்ணலை. என்னோட சின்ன பையன் வந்துட்டு தூங்கிக்கிட்டு இருக்கிறான். நைட்டு தான் தூங்கவே மாட்டானுங்க, விடிய விடிய தூங்கவே மாட்டான். அப்படி இருக்கும்போது பகலெல்லாம் தூங்குவான். இப்போ எழுப்பி விடணும். எழுப்பி விட்டால் தான் கொஞ்சம் நைட்டில் சீக்கிரம் தூங்குவான். நானும் அந்த மாதிரிலாம் எழுப்பி பார்த்துட்டேங்க, அது தூங்க மாட்டான். அன்பரசு அன்பரசு ஹாய்க்கா, ஹாய்ப்பா, வாங்க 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 ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? இப்போ தான் வந்து லைவில் வர ஆரம்பிச்சிருக்காங்க. மெசேஜ் எல்லாம் வரட்டும், பார்க்கலாம். ஆ சாப்பிட்டாச்சு ப்ரோ, சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நீங்க வாங்கிட்டு போறது போதும்.
இப்போ நம்ம ஒரு லைவ் போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நல்ல விதமாக வந்து மெசேஜ் பண்ணி நல்ல நல்லபடியாக ஒரு டீசெண்டாக பேசுனா பரவாயில்ல, ஒரு மரியாதையாக பேசுனா பரவாயில்ல, நம்ம பேசலாம். Sethupathi hi hi hello. ஒரு மரியாதையாக பேசுனா நம்ம பேசலாம். ஆனால் வந்து சில தற்குறிங்க வந்துட்டு அது எப்படி பேசுதோன்னா ஒரு ஒரு வல்கராக வந்துட்டு மெசேஜ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து என்ன பழக்கம் இதெல்லாம் உங்களுக்கு? ஏன் அப்படி என்ன ஒரு லைவ் போட்டால் வந்து ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து அப்படி பேசணுன்ட்டு ஒரு இது இருக்கா? ஆ அதெல்லாம் தப்பு இல்லை. உங்கள் வீட்லேயும் வந்துட்டு லேடிஸ் இருப்பாங்க இல்லையா? அவங்கள்ட்ட போய் அப்படியெல்லாம் வந்துட்டு நம்ம பேச முடியுமா சொல்லுங்கள்? அந்த மாதிரி ஒரு டீசெண்டாக பேசுனா என்ன, ஒரு மரியாதையாக பேசுனா என்ன, அதுக்கான ஒரு ரெஸ்பான்ஸு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி வந்துட்டு ஏதாச்சும் ஒரு ராங்காக ஒரு இதாக பேசுனீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான ரிப்ளையே வந்துட்டு நாண்டு கிடையாது, யாருமே இது பண்ண மாட்டாங்க. அது ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிட்டே இருப்போம், அவ்வளோதான். இதுலேயும் வந்து நல்ல நல்ல நண்பர்கள் எல்லாருமே இருக்கிற இருக்கிறாங்க கண்டிப்பாக. ஒரு மரியாதையாக பேசுகிறதா இருக்கட்டும், ஒரு டீசெண்டாக ஒரு இதாக பேசுகிறவங்களும் நிறைய நண்பர்கள் இருக்காங்க. அவங்கள தவிர சொல்கிறேன். Varun hi hi bro. Varun bro சாப்பிட்டீங்களா? சேதுபதி ப்ரோ சாப்பிட்டாச்சா? ஆ சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு ப்ரோ. என் பேர் வந்துட்டு எனக்கு வந்து அம்மா ஊர் வந்து ஃபஸ்ட்டு முன்னாடி லைவ் போட்டிருப்பேன். அப்போ வந்து அம்மா வீட்டில் இருந்தேன். இப்போ எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்துட்டேன். திருவாரூர்ப்பா. நான் ஃபஸ்ட்டு லைவ்லேயே சொல்லியிருப்பேனே. உங்களுக்கு என்ன ஊருப்பா வருண்? லைக் பண்ணியிருக்கீங்க, ரெண்டு லைக் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. இன்னும் நம்மளோட சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
சென்னை. சரி, ஓகே ஓகேப்பா. ஃபாத்திமா. இந்த வரேன். எடுத்து வச்சிட்டிங்களா? ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். எங்கே போ எங்கே போகிறீங்க? எங்கேயும் போகலை. தம்பி தூங்கிட்டு இருக்கான். அதோட முழிச்சானா, அதனால் சொன்னாங்க. அதனால் வந்து பார்த்துட்டு வந்தேன். மறுபடியும் அந்த வரேன், ஒரு நிமிஷம்.
ஆ அதான் நல்லதா இருக்குது, இது நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கேன். எல்லாரும் எப்படி சொன்னாங்க, இது எப்படி சொன்னாங்க. தலை அடிச்சு காய்ச்சி கொடுக்கணும்னு பார்த்தா பெருசு என்ன வேணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சரிப்பா, சளிக்கு என்ன எடுத்துட்டு சொல்லுங்க.
இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி ரெடி பண்ண போகிற மசாலா வந்து நான் ஆல்ரெடி
பத்து நிமிஷம் படிக்கல
ஆல்ரெடி வந்துட்டு நான் வீடியோ போட்டிருப்பேன்.
இல்லைன்னா இல்லை, மருந்து போட்டுட்டு இருக்கு.
பார்த்தீங்கன்னா மட்டன் மசா இன்றைக்கி வந்து mutton masala, chicken sixty five masala, chicken masala, இந்த மூணு மசாலாவும் வந்துட்டு இன்றைக்கி ரெடி பண்ண போகிறாங்க.
இது பண்ணாரு.
அதுக்கான திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இட்லி பொடி, முருங்கைக்கீரை பொடி, பிரண்டை பொடி நான் ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருப்பேன், பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தேவைன்னா வந்துட்டு அதில் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. நீ பார்த்த விழிகள் ராம். Hi hi bro.
ஓகேவா?
ஆ எடுத்துட்டீங்களா?
நீ கொஞ்சம் எடுக்கணும் அந்த அதில் ரெண்டு மூணு தப்பு அந்த இது எடுத்துக்கடா, ஜீரகமும் பெருஞ்சீரகம் மட்டும் எடுத்துக்கணும்.
ம்
ஒரு மூடி கொடுத்துக்கடு.
இந்தா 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 இந்தா.
மூடி கொடுத்து
ம் ஜீவா ஹாய் தம்பி. ரமேஷ்குமார் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்ப்பா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா ப்ரோ? ஆ வந்துட்டாங்களா? ஆ ஃபோனை கரெக்டாக வைங்க.
என்ன இருக்குங்க?
ம் நாங்கள் திருவாரூர். இன்னைக்கு தான் உங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இன்னைக்கு தான். ஓகே ஓகே, கண்டினியூவாக பாருங்கள். கண்டினியூவாக பாருங்கள். நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you bro, thank you bro.
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய லைவ் வரும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், ஜாயின் பண்ணிக்கோங்க. ரமேஷ்குமார் ப்ரோ, உங்களுக்கு தான் மூணு லைக் வந்திருக்கு. Thank you thank you so much.
வந்து இப்ப போய் நேரம் காலம் தெரியாம மாமா எப்ப கிளம்பிட்டாரு.
ஆமாக்கா subscribe okay. Thank you thank you thank you bro. Ah bro சாப்பிட்டாச்சு ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் வந்து படிச்சிருக்கேன் ப்ரோ, எம்காம் முடிச்சிருக்கேன். இப்போ தம்பி ஒரு ரெண்டரை வயசு பையன் இருக்கான். அதனால் வந்து ஒரு ஆறு மாதம் கழித்து அவனை ஸ்கூலில் போட்டுட்டு நான் ஜாபுக்கு போயிடுவேன். வீட்டில் தான் இருக்கேன் இப்போதைக்கு. Okay okay okay. ம் thank you thank you. ஒரு சிக்ஸ் மந்த் ஆஃப்டர் வந்துட்டு நான் ஜாபுக்கு ஜாயின்ட் ஆகிடுவேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க ப்ரோ? எங்கே ஒர்க் பண்ணுறீங்க? உங்களுக்கு என்ன ஊர்? Okay okay, Kumbakonam. Super super super. Okay okay bro, super. ஆ நல்லது ப்ரோ. சரி சரி. இப்போ மூணு பேர் தான் லைவ்ல இருக்காங்க.
அந்த mutton masala, chicken sixty five masala ready பண்ணுறதுக்காக அந்த ஜாமான் எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு லைவில் வந்து ஷோ பண்ணுறேன். பாருங்கள், நம்ம வீட்டு முறைப்படி செஞ்சு கொடுக்குறோம். சின்னதாக நெய்சோறு ரெசிபி சொல்லுங்களேன் உங்கள் ஸ்டைலில். அப்படியா? கண்டிப்பாக நான் என் வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன். நெய்சோறு எப்படி செய்கிறதுன்ட்டு என்னோட இந்த சேனல்லையே வீடியோ போட்டிருக்கேன் ப்ரோ, போயிட்டு பாருங்கள். லைவில் பார்க்காதீங்க, வீடியோவில் நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். ஃபுட் வீடியோவில் நான் போட்டிருக்கேன். ஆ ஆமாம் ப்ரோ, கண்டிப்பாக பாருங்கள். அதை பார்த்து நீங்கள் அப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம் நெய் சோறு எப்படி செய்கிறதுன்னு. நெய் சோறு மட்டும் இல்லாமல் தால்ச்சா, பாய் வீட்டு முறைப்படி தால்ச்சா எப்படி போடுறது அது எல்லாமே நான் போட்டிருக்கேன், வீடியோ போட்டிருக்கேன். போய் போயிட்டு பாருங்கள். Thank you. Okay bro, bye bye. Masala இது mutton masala, chicken sixty five மசாலாவுக்கு ஜாமான் எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. எடுத்து வச்சுட்டாங்களான்ட்டு ஒரு நிமிஷம் இருங்க, போய் பார்த்துட்டு வந்துடுறேன். வந்துட்டு லைவை வந்து கண்டினியூ பண்ணுறேன்.
பாருங்க, இது வந்து சிக்கன் குழம்பு மசாலா. அதுக்கு வந்து பட்டை மிளகா, காஷ்மீரி. அப்படியே சொல்லுங்க. இது வந்து காஷ்மீரி மிளகாய். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து வரமிளகாய், மல்லி, அடுத்து மிளகு, சீரகம், பெருஞ்சீரகம், கசகசா, அப்புறம் பிரியாணி இலை, இது வந்து கல்பாசி, பட்டை, முந்திரி, அடுத்து வந்து மராத்தி முக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது இது பேர் என்ன வந்து இது பேர் மராத்தி முக்கு, அது அன்னாசி பூ. அடுத்து பார்த்தீங்கன்னா காமிங்க இதை. இது வந்து ஜாதி பத்திரி, அன்னாசி பூ, அடுத்து கிராம்பு. இத்தனை ஜாமானும் நம்ம வந்துட்டு போட்டு தான் நம்ம சிக்கன் மசாலா வந்து ரெடி பண்ண போகிறோம். அந்த ரெடி பண்ணுற இது வீடியோ வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு லைவ்ல வந்து ஷோ பண்ணுறேன். வேணுங்கிறவங்க கண்டிப்பாக வாங்கிக்கோங்க.
இப்போ காமிச்சது வந்து எதுக்குன்னா, இப்போ வீடியோவுக்காக உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஜாமான் எல்லாமே வச்சு இப்போதைக்கு வீடியோவுக்காக ஷோ பண்ணி காமிச்சிருக்கேன். அடுத்து வந்து அவங்க வந்து வறுத்து அதை எப்படியெல்லாம் ரெடி பண்ணுறாங்கங்கிறத நான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு லைவில் ஷேர் பண்ணுவேன். நீ பார்த்த விழிகள் ராம் ஹாய்க்கா, ஹாய் தம்பி, வாங்க லைவில். இது எல்லாமே வந்து இப்போ கொஞ்சமாக மசாலாவுக்கான ஜாமான் மட்டும்தான் வந்து இப்போ உங்களுக்கு ஷோ பண்ணி காட்டினது. என்னோடய நேம் வந்துட்டு ஃபாத்திமாப்பா. இது வந்து அதிகமாக ஆர்ட்ரு வரும்போது கண்டிப்பாக நம்ம வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஜாமான் வச்சு நம்ம கண்டிப்பாக செஞ்சு கொடுப்போம். உங்கள் வீட்லேயும் தேவைப்பட்டால் கண்டிப்பாக ஆர்ட்ரு பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப்பு மூலியமாக ஆர்ட்ரு பண்ணுங்கள். நாங்கள் கொரியர் பண்ணுறதுக்கும் ரெடியாக இருக்கோம். மற்ற எல்லார்கிட்டேயும் வாங்குறத விட நம்மள்ட்ட ரொம்ப ரேட்டு கம்மிங்க. இது டேஸ்ட்டுக்காக வந்துட்டு எந்த விதமான கலப்படமான பொருட்களும் நம்ம வந்து எதுவுமே வந்து இதில் சேர்க்கறதே கிடையாது. அஜினோமோட்டோவாக இருக்கட்டும், அதுவாக இருக்கட்டும், எதுவுமே நம்ம வந்துட்டு எதுவுமே அதில் எடுத்துக்கிறது கிடையாது. நம்ம வீட்டுக்கு எப்படி நம்ம ரெடி பண்ணி சுத்தமான முறையில் நம்ம எப்படி செஞ்சு ரெடி பண்ணி சாப்பிட்றோமோ அந்த மாதிரி தான் வந்து நம்ம பக்காவாக ரெடி பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு தேவைன்னா வாட்ஸ்அப் நம்பர் வந்துட்டு நான் வந்து கண்டிப்பாக யூடியூப்பில் வந்து நான் ஷோ பண்ணுறேன். கம்யூனிட்டி போஸ்ட்டில் கூட நான் போடுறேன். இந்த மசாலா பொருட்கு பொருட்களோடு சேர்த்து வாட்ஸ்அப் நம்பரையும் நான் ஷோ பண்ணுறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்ட்ரு பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம லோக்கல் திருவாரூர்லேயே இருக்கிறவங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி கூட நம்ம பண்ணிடலாம். ஆனால் வெளியூர்லேருந்து நீங்கள் ஆர்ட்ரு பண்ணுனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொரியர் சார்ஜு சேர்த்து பே பண்ணுற மாதிரி வரும். எல்லார்ட்டையும் வாங்குகிற ஜாமானை விட நம்மள்ட்ட ரொம்ப ப்ரைஸு கம்மியான ரேட்டுக்கு நம்ம வந்துட்டு கொடுக்குறோம். ஆனால் சுத்தமான முறையில் தரமான பொருளாக நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க கண்டிப்பாக வந்து வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்பர் வந்து இதில் ஆட் பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக நம்பர் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்கப்பா. ஓகே, இதோட வந்து இந்த லைவை வந்து முடிச்சுக்கிறேன். ஏன்னா டைம் ஆகிக்கிட்டே இருக்குது. அடுத்து சாப்பாடு செய்யணும், மணி ஆயிட்டுல. சரி, okay, thank you, bye bye. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நெக்ஸ்ட்டு லைவ் வந்துட்டு ஈவினிங் வர முடிஞ்சால் கண்டிப்பாக வரேன், இல்லைனா டுமாரோ பார்க்கலாம். ஓகே.
என்னடி?